அனைவருக்கும் வணக்கம். இது Chettinad Cattle Farms, Karaikudi, Sivaganga மாவட்டம். பதிவு தேதி ஜூன் 3, 2025. நேற்றைய பதிவில் ஒரு அழகான காரி குட்டை பசு விற்பனைக்கு போட்டிருந்த நிறைசனையில், அதற்கு அடுத்தபடியாக ஒரு சந்தனப்பிள்ளை நிறத்தில் 3ஆம் மீட்ரு நல்ல அழகு லட்சணத்தோட கூடிய ஒரு நிறை சினை பசு தோராயமாக ஒரு வாரத்தில் கன்று ஈனும் தருவாயில் உள்ள 38 இன்ச்சு உயரம் கொண்ட இந்த அழகான சந்தனப்பிள்ளை நிற குட்டை பசுவை விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த பசுவினுடைய இதர விவரங்கள் எல்லாமே அடுத்து தொடர்ந்து இந்த வீடியோ பதிவில் வரும், பாருங்கள். முதலாக இந்த பசுவினுடைய உயரம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 38 இன்ச்சு உயரம் இருக்குது. அதாவது 3 அடி 2 அங்குலம் உயரம் கொண்ட ஒரு அழகான இடுப்பளவு உயரம் கொண்ட ஒரு 5.5 அடி உயரம் கொண்ட ஒரு மனிதருக்கு இடுப்பளவு உயரம் கொண்ட ஒரு நாட்டு குட்டை பசு. நல்ல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட ஒரு குட்டை பசு. நல்ல மேய்ச்சல் வசதி இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா எந்த ஒரு தீவன செலவு எதுவுமே இன்றி இது போல் மேய்ச்சல்லே வளர்த்து நீங்கள் வந்து வீட்டு தேவைக்கான நல்ல சத்துக்கள் நிறைந்த பாலை எடுத்துக்கலாம். தோல்பை சுருக்கம் பாருங்கள், அழகாக இருக்குது. நிறைய நல்ல ஒரு தோல்பை சுருக்கம் இருக்குது. இது எல்லாம் வந்து கன்று ஈனும் தருவாயில் விரியும் போது அதெல்லாம் உங்களுக்கு கறவை திறனை அதிகப்படியாக தரதுக்கான ஒரு அறிகுறி தான். நேரத்திற்கு கன்றுக்கு போக 1.5 முதல் 2 லிட்டர் வரைக்கும் மேய்ச்சல் மற்றும் தீவன மேலாண்மையை பொறுத்து நேரத்துக்கு 1.5 முதல் 2 லிட்டருக்கு குறையாத அளவில் கறவை திறன் கொண்ட இந்த அழகான சந்தன பிள்ளை நிற குட்டை பசு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகில் நம்மளுடைய பண்ணை அமைஞ்சிருக்குது. தமிழ்நாடு முழுவதும் எங்களால் இயன்ற அளவு நம்ம வந்து வாகன வசதியும் ஏற்படுத்தி தருகிறோம். பாருங்கள், பசுவுக்கு வந்த இந்த முதல் நாளே வந்து நம்மளோட எவ்வளோ இணக்கமாக பழகுது பாருங்கள். கொஞ்சம் கூட இந்த பசுவுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் கூச்சமோ மடி கூச்சமோ எதுவுமே இல்லை. நல்ல அழகான கொம்பு. இது வந்து மான் கொம்புன்னு சொல்லுவோம். நல்ல பழைய வர்க்க பசுக்களுக்கு இந்த மாதிரியான கொம்பு வரும். அடுத்ததாக மடிக்காம்பு வரம் காட்டுறோம். 4 காம்புகளுமே வந்து பார்த்திங்கன்னா சீரான அளவில் நல்ல பூங்காம்பு கொண்ட ஒரு மடியோடு இருக்குது. அதனால் கறவை எடுக்கிறவங்களுக்கு மிக எளிமையாக இருக்கும். தொடர்ந்து இது போல் நம்மளுடைய பதிவு பார்த்துக்கிட்டே இருங்க. பொது சுழி விவரம் காட்டுறோம். நெற்றி ராஜா சுழி, ஒரே ஒரு சுழி ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக கொண்டையில் இருக்கக்கூடிய சுழி, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்தானத்தில் ஒரே ஒரு சுழி சரியாக அமைஞ்சிருக்குது. அடுத்ததாக முதுகில் திமிலுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சுழி, அதுவும் ஸ்தானத்தில் சரியாக அமைஞ்சிருக்குது. ஆக இந்த சுழி சுத்தமான நிறைசினை தோராயமாக ஒரு வாரத்திற்குள் கன்று ஈனக்கூடிய ஒரு நாளைக்கு 3.5 லிட்டருக்கு குறையாத அளவில் கன்றுக்கு போக கறவை திறன் கொண்ட இந்த பசு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி வாங்கிக்கங்க. மிக்க நன்றி.